அதுபோல சிங்கள இளைஞனாக 100 மீட்டர் ஓட்ட போட்டியிலே தங்கத்தை வென்றிருக்கின்றார் சமோத் ஜூதசிங்க அவர்கள் தங்கத்தை சுவீகரித்திருக்கிறார். அதுபோல தமிழ் மக்கள் வந்து சந்தோஷப்படுகின்ற விடயமாக யாழ்ப்பாணத்தினுடைய பருத்தித்துறை பகுதியிலே சென்ற சுசீந்திரகுமார் மிதுன்ராஜ் அவர்கள் குண்டறிதலிலே வெண்கல பதக்கத்தை சுவீகரித்திருக்கின்றார். அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. அதுபோல தலவாக்கலையிலே வந்து தலவாக்கலை தோட்டப்பகுதி தொகுதியிலே வந்து கஷ்டப்பட்டு கல்வியையும் விளையாட்டையும் முன்னெடுத்த விக்னராஜ் வாக்சன் அவர்கள் 5000 மீட்டர் ஓட்டத்திலே வந்து வெள்ளி பதக்கத்தை சுவீகரித்திருக்கிறார். பாருங்கள், சாஃபியா வந்து முஸ்லீம் பெண்மணி 3 தங்கப்பதக்கம், சமோத் வந்து 100 மீட்டருக்கு வந்து தங்கப்பதக்கம், மிதுன்ராஜ் வந்து பருத்துறையிலிருந்து போய் அது குண்டறிதல்ல வெண்கல பதக்கம், வக்சன் தோட்டப்பகுதிகளிலிருந்து மலைய பகுதிகளிலிருந்து போய் வந்து அவரும் வந்து வெண்கலம். இப்படி ஒற்றுமையாக பல்லின சமூக இளைஞர் யுவதிகள் ஒற்றுமையாக சென்று இன்றைக்கு எங்களோட நாட்டினுடைய பெருமையை பிரதிபலித்து போட்டு வந்திருக்கிறார்கள். எல்லோருமே குறை கூறுகிறார்கள், இளைஞர்கள் போதைக்குள்ளே போய்விட்டார்கள், போதைக்குள்ளே போய்விட்டார்கள், சமூகம் சீரழிந்து விட்டது. பாருங்கள், உலக அரங்கிலே இந்தியா எத்தனை கோடி மக்கள் தொகையை, எத்தனை இளைஞர் கோடிகளை கொண்டிருக்கிற அந்த விளையாட்டிலே வந்து அதற்கு நிகராக சென்று பதக்கங்களை அள்ளி கொண்டு வந்திருக்கிறார்கள் எங்களுடைய இளைஞர் யுவதிகள். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், முதலே ஊடக வெளிச்சம் இந்த கைது செய்யப்பட்டு நேபாளத்திலே இருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட இசாரா செவ்வந்தி குழுவுக்கு வந்து ஊடக வெளிச்சம் பாய்ச்சப்பட்டது. ஆகவே அந்த ஊடக அவருடைய கைதுகளுக்கு பின்னால் வந்து விசாரித்த போது அவரை கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக கொண்டு போன ஒரு தமிழர், அதுக்கு ஆர்டர் போட்டது இன்னும் ஒரு பாய் என்று முஸ்லீம் சிங்கள தமிழ் ஆக்கள் இணைந்த இன ஒற்றுமையை பார்த்தீர்களா என்று அவர்கள் படகுகளில் போற மாதிரி ஒரு காட்சிகளை போட்டு கேலி செய்து சிரித்தார்கள். ஆனால் பாருங்கள், அது சிரிப்புக்குரிய விடயம், ஒரு சமூகத்துக்கு ஒப்பல்லாத விடயம். ஆனால் அது நடந்து ஒரு மாதத்துக்கு பிறகு பாருங்கள், இளைஞர் யுவதிகள், ஷாஃபியா முஸ்லீம் யுவதி, அது மாதிரி சமோத் தங்கம் வென்றிருக்கிறார் 100 மீட்டர்லே சிங்கள இளைஞன், மிதுன்ராஜ் வடக்கிலிருந்து சென்று போயிருக்கிறார் தமிழன், அது மாதிரி தலவாக்கலிலிருந்து ஒரு தமிழன் விக்னராஜ் வக்சன் போய் வெண்டு இன ஒற்றுமையுடன் பல்லினத்தன்மை ஒற்றுமையுடன் போய் வெண்டு இலங்கைக்கு பெருமை சேர்த்து வந்திருக்கிறார்கள், வரவேற்கப்படுகிறார்கள், கௌரவிக்கப்படுகிறார்கள், கொண்டாடப்படுகிறார்கள் என்றால் இந்த இலங்கையை பல்லின மக்களுக்குரிய சகல அதிகாரங்களும் வழங்கப்பட்டு அனைவருடைய திறமைகளும் மதிக்கப்பட்டு இப்படி வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் தான் இலங்கை ஒரு நல்ல நாடாக இந்த உலக அரங்கிலே மிளிரும் என்பதற்கு இந்த கடைசியாக நடைபெற்ற தெற்காசிய சிரேஷ்ட தடகள போட்டிகள் வந்து கட்டியம் கூடி நிற்கின்றன. ஆகவே உறவுகளை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும், இப்படி ஒற்றுமையா போய் அவர்களால் தங்கங்களை வென்று கொண்டு வர முடியுது என்றால் அந்த முஸ்லீம் பிள்ளை என்று ஒதுக்கி விடாமல், தமிழாக்களுக்கு இடம் கொடுக்க விடாமல், இப்படி இனவாதத்தை கக்காமல், இப்படி ஒற்றுமையாக எல்லோரையும் உண்மையான திறமையாளிகளை வந்து வெளிக்கொண்டு வந்தால் தான் இலங்கை துரித கதையில் வெளியேறும். அதற்கு மிக முக்கியமாக இப்படியான விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும். எங்களுடைய இளம் தலைமுறைகள் வந்து தனியே வந்து போதைக்கு அடிமையாக கூடாதென்றால் இவ்வாறு விளையாட்டு வீரர்களை உதாரணம் காட்டி, கல்வியாளர்களை உதாரணம் காட்டி அவர்களை வளர்க்க வேண்டும்.
கல்வியோடு மட்டும் நின்று விடாது உசாத்துணையாக அவர்களை ஒரு விளையாட்டிலோ அல்லது கலையிலோ அவர்களை வந்து நாங்கள் இணைத்து விட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் வேறு பாதைகளுக்கு திரும்ப மாட்டார்கள். ஆகவே உலக அரங்கிலே இலங்கை இன்று மிளிர்ந்து வருகிறது. தடகள விளையாட்டுகளிலே அண்மை காலமாக பல விளையாட்டுகள் தங்கங்கள் மூலம் எங்களுடைய வடக்கு இளைஞர் யுவதிகளும் சாதனை படைத்து வருகிறார்கள். அந்த வகையிலே எல்லோருமே இந்த விடயத்தை வந்து கொண்டாடி தீர்க்கிறார்கள். ஷாஃபியா அவர்களுக்கு பாடசாலையில் நல்ல வரவேற்பு, பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்பு, அவர்களுடைய சொந்த இடத்திலே வரவேற்பு, 3 தங்கம் பெற்று வந்ததனால். ஆகவே உறவுகளே, எங்களுடைய மாணவர்களை ஊக்குவிப்போம். கல்வியால், கலை, கலாச்சாரம், விளையாட்டுகளினால் அவர்களை ஊக்குவித்து நல்ல ஒரு தேசத்துக்கு வந்து நல்ல தலைமுறையாக உருவாக்கி விடுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால இலங்கை பற்றிய மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி, எங்களுடைய இளைய தலைமுறைகள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், உலக அரங்கிலே சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்குரிய எடுத்துக்காட்டு இது. போதைப் பொருட்கள், பாதாள உலக குழுக்களுடன் தான் இளைஞர்களும் அது கடுமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த தேடுதல் வேட்டையும் கைதுகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சமாந்தர நேரத்திலே இலங்கையில் இவ்வாறான இளைஞர்களும் இலங்கையுடைய பெருமையை பிரதிபலிக்கின்றார்கள் என்கின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. என்ன விடயம் என்றால், நடைபெற்று முடிந்த தெற்காசியாவுக்கான சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இந்தியாவிலே ராஞ்சி மாநகரத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் வந்து இலங்கை அள்ளு கொள்ளையாக அனைத்து பதக்கங்கள், தங்கம் உட்பட வெள்ளி, வெண்கலம் என அனைத்தையுமே சுவீகரித்து வந்து நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றது. தெற்காசியாவிலே 2ஆம் இடத்தை பிடித்திருக்கின்றது. அதாவது 100 கோடிக்கும் 110 கோடிக்கும் மேலே இருக்கின்ற இந்தியா முதலாவது வருவது வியப்பான விடயம் அல்ல. ஆனால் இரண்டாவது இடத்திலே ஒரு சிறிய சனத்தொகையை கொண்ட மக்கள் தொகையை கொண்ட இடத்திலே இருந்து சென்ற வீரர்கள் அவ்வளவு பதக்கங்களையும் சுவீகரித்திருக்கிறார்கள் போட்டி போட்டுக்கொண்டு. அதை விட முதல் இருந்த ரெக்கார்டுகளையும் உடைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள் வெற்றி வாகை சூடிக்கொண்டு. இந்த வகையிலே இந்தியா முதல் நிலையில வந்து இந்தியா 20 தங்கங்களை பெற்ற நிலைமையில இலங்கை வந்து 16 தங்கங்களை வந்து பெற்றிருக்கிறது. இந்தியா டோட்டலா 58 பதக்கங்களை பெற்றிருக்கிற நேரத்தில் எங்களுடைய இலங்கை 40 பதக்கங்களை மொத்தமாக அள்ளி வந்திருக்கிறது. ஆகவே இந்தியா என்கின்ற பெரிய மிகச்சனத்தொகை கொண்ட இளைஞர் படை கொண்ட அந்த தேசத்தோடு ஒப்பிடைக்கல நாங்கள் ஒரு சின்ன புள்ளி. ஆனால் அதுக்குள்ளே இருந்து போய் இன்றைக்கு சாதனையை பெற்று இலங்கையை வந்து ஒரு பெருமைப்படுத்தி போட்டு வந்து ரங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்குரிய வரவேற்பு மிகவும் பிரம்மாண்டமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், அந்த வகையில வந்து முஸ்லீம் சகோதரி, முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த வெறும் 26 வயதான முன் துடிப்பு மிக்க கண்டி விக்ரமாதேவி பாடசாலையினுடைய முன்னாள் பழைய மாணவி ஷாஃபியா ஜெமெக் அவர்கள் வந்து 3 தங்க பதக்கங்களை ஒரே அடியாக அள்ளி கொண்டு நாட்டுக்கு வந்து சாதனை தங்க பெண்மணியாக மிளிர்ந்து வருகின்றார். என்னென்ன தங்கத்தில் பெற்றிருக்கிறார் என்றால் 100 மீட்டர் ஓட்டத்தில் வந்து 11.5 செகண்ட்ல ஓடி முடித்திருக்கின்றார். அது முன்னர் இந்திய வீராங்கனை ஒருவர் உடைத்த அந்த ரெக்கார்டை வந்து உடைத்து கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு தங்கம் பெற்றிருக்கிறார். 200 மீட்டர் ஓட்ட போட்டியிலேயும் தங்கம் பெற்றிருக்கின்றார். 4 தர 100 அஞ்சல் ஓட்டத்திலேயும் வந்து தங்கத்தை பெற்று தங்கத்தை அள்ளி கொண்டு வந்திருக்கிறார். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவர் அங்கே இருக்கின்ற பொழுதும் சரி, கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்த பொழுதும் வரவேற்பு மிக பிரம்மாண்டமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கண்டி விக்ரமாதேவி பாடசாலைக்கும் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இது அவருடைய சாதனை. அதுவும் முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த மாணவி அள்ளுகொள்ளையாக 3 தங்கங்களை சுபகரித்து வந்திருக்கின்றார். இது வந்து பெருமை சேர்க்கின்ற விடயம். ஏனென்றால் இன்றைக்கு இளைஞர்கள் எந்தெந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள், அதன் மத்தியிலே ஒரு முஸ்லீம் சகோதரி துணிவாக சென்று, அதாவது ஆடை கலாச்சாரத்தை இறுக்கமாக பார்க்கின்ற முஸ்லீம் சமூகத்திலே இருந்து இன்று ஒரு சாதனை நிலை நாட்டி வந்திருக்கின்றார். ஆகவே எல்லோருமே சில விடயங்களில் வந்து முஸ்லீம் பெண்களை ஆடை கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், அப்படி போகக்கூடாது இப்படி போகக்கூடாது அடக்குமுறைகளுக்கு வளர்க்கப்பட்டவர். ஆனால் இன்று அதையெல்லாம் உடைத்தெறிந்து தெற்காசியாவின் ஒரு வீர மங்கையாக இலங்கையிலிருந்து புறப்பட்டு சென்று 3 தங்கங்களை சுவீகரித்து வந்த அவருக்கு எங்களுடைய